இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
ப்ரெஸ் கட்டர் அட்டாச்மெண்ட்டு ரெடி பண்ணுறோம், சொந்தமாகவே தயார் பண்ணுறோம். இது வந்து 450 ரூபா ஒன்லி அட்டாச்மெண்ட்டு. அதுதான் நடக்குது. விதைக்கூட இயந்திரம். இது வந்து கடலை பறிக்க இயந்திரம், 3 பேர் பறிக்கிறது, இன்ஜினில் ஓடும். இது எல்லாமே கடலை பறிக்க இயந்திரம் தான். அதையெல்லாம் தேங்காய் உரிக்கும் கருவி 500 ரூபா. இதெல்லாம் தள்ளுவண்டி 5000 ரூபா, 5500 ரூபா. ஒரு வீல் தள்ளுவண்டி இருக்குது, 2 வீல் தள்ளுவண்டி இருக்குது. இது வந்து தானியங்கள் தூத்தும் இயந்திரம் 7900 ரூபா. எல்லா விதமான தானியமும் தூத்திக்கலாம். ஃபேன் வந்துடும். இதில் மோட்டார் இல்லாமல் வரும். இது வந்து 6200 ரூபா. மோட்டாருக்கு உண்டான புள்ளி, பெல்ட்டு, போல்டு, நட்டு, சுவிட்சு, wire, spanner, spare belt, running belt எல்லாமே கொடுத்துருவோம். 6200 ரூபா. மோட்ரு மாட்டியிருந்தால் 9500 ரூபாயில் இருக்குது, 10500 ரூபாயில் இருக்குது. 10500 ரூபா அந்த ஜிக்ஜாக் இருக்கும். அதாவது இது வந்து சேக் ஆகும். இந்த ஜல்லடை வந்து சேக்காகி வரும். அப்படின்னா 10500 ரூபா. சேக் ஆகாம மரமாக இருந்தால் 9500 ரூபா. அதாவது ஒரு கடலை பறிக்க கடலை உடைக்கிற மிஷின் வந்து 2 HP motor மாட்டியிருக்கும், 3 phase motor மாட்டியிருக்கோம். 3 phase motor மாட்டியிருந்தால் 45,000 ரூபா. இல்லை சிங்கிள் பேஸ் மோட்டார் தான் வேணுன்னா 2000 ரூபா கூட வரும், 47,000 ரூபா வரும். ஒரு மணி நேரத்துக்கு 8 மூடையிலேருந்து 10 மூடை வரையும் உடைக்கும். அதாவது ஜல்லடை வந்து 6 விதமான ஜல்லடை தருவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வேப்பமுத்து உடைக்கணும்னா அதுக்கு தனியாக ஜல்லடை தருவோம். அது கொஞ்சம் தனியாக காசு வரும் ஜல்லடைக்கு மட்டும், வேறு ஒன்றும் இல்லை. வேப்பமுத்து உடைக்கலாம், ஆமணக்கு உடைக்கலாம், வேர்க்கடலை உடைக்கலாம், குண்டுமணி உடைக்கலாம். அதாவது பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க, அது கூட உடைக்கலாம். இது ஆல் இண்டியா லெவலில் வேர்க்கடலை உடைக்கிற மிஷினு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரும். எங்ககிட்ட தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து ஓன் தயாரிப்பு. இது வந்து எந்த காப்பி வேஸ்ட்டும் கிடையாது. என்னுடைய சொந்த மூளைக்கு எட்டினதை நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். Cheap and best. இது வந்து 2 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வரையில் ஆக்கர் வந்து 1000 ரூபா வித் ஆண்டிலோட. இது வந்து பேட்டரி மூலம் இயங்கக்கூடிய battery press cutter. Plastic dimmer போட்டு ஓட்டினா 1 மணி நேரம் ஓடும், சார்ஜ் ஓடும். அப்புறமா அதில் மரம் இருக்கக்கூடிய அந்த பிளேடு, அந்த செடியை வெட்டக்கூடிய பிளேடு மாட்டி ஓட்டினாக்கா அரை மணி நேரம் ஓடும். இது வந்து மண்ணை கலரக்கூடிய tools, SS steel 202 grade, சொந்த தயாரிப்பு. கிட்டமாக காட்டுற பாருங்க, அப்படியே காட்டுங்க.